நவாலி வடக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி மன்ற ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட பேர் அதுல வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராட்சிய சொல்லி மெம்பர் பூமெல்லாம் நிரப்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் கொண்ட உருவாக்கி தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில நின்றன வேட்பாளராக நிக்கிறதுக்காக விவரம் ஆவணங்கள் எல்லாம் அது வந்து பொறுப்பா இருந்தவர் வந்து ராமநாதன் அக்னா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்த ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பா அவரை விட்டது அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்ற நம்பர்ல அவர் தான் தொடர்பு கொண்டு இப்படியேதான் நீங்க எங்களோட நிக்கிறீங்களோடு இருக்க நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் மக்களை மாதிரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிற அப்போ எங்களோட ஊர் மக்கள் பிரச்சனையும் அவரை கொண்டுலாம் என்ற நம்பி நான் போய் நானும் அதுல சேர்ந்து கேப்பம் சொல்லி ஓமன்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனாங்க கொடுத்த டைம்ல அவைய குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாம குரூப்ப அவை அவ மூண்டு பேருந்தான் அதுல போடலாம் மச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சிக நண்ட தம்பி மூண்டு பேருந்தான் அதுல கருத்து வேலை வேண்டிய இதுகளை மட்டும்தான் போனீங்கன்னா உங்களை கருத்துக்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டு எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துக்குது ஏனுவ எப்படி மறைக்கணும் அதான் நாங்களுக்கு உங்களோட கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போற சைன் எல்லாத்தையும் எங்கள்ட்ட வேண்டிட்டு போன நான் கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ வந்து சொல்ல இல்ல நான் தேவை இல்லையா சந்திக்கணும் சந்திக்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேக்குறேன் சொன்னேன் இல்லையாக்கா நேரம் இல்லாம ஓடி திரியுறந்து ஆனா தான் சொல்ற ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது ஆக்கள் என்ன நான் ஓடி திரியுறேன் நூறு கேள் ஓடி என்ற பக்கத்துல நான் மடக்கு கிளாத்துக்கெல்லாம் போய் கேக்குறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறேன் பொம்பளை பிள்ளை எல்லாம் கேட்க ஓமன்ட்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறார் அப்படி அச்சனா பட்டி விசாரிக்க பேசுவார் நல்லவர் பேசி இதை தெலச்சு விட்டுறேன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க வெறே இல்ல அவர் பேசுவார கடைசி வரையும் நான் பெற மாட்டேன் சொல்லிட்டு அப்ப நான் இல்லாடா அந்தவரி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் இந்த மகள் படிக்கிற மகள் இவற்ற ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தன அப்படி கொடுத்த இல்லாட்ட இதுல போகலாம் வேண்டி சைன் பண்ணிட்டு அங்க சைனும் கடையில தான் வந்து வேண்டின கடையில தான் போட்டு நான் கடைசி நாளும் கேக்குறேன் காசு பற்றாக்குரிய அந்த காசு வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் மெசேஜ் போடி காசு பற்றாக்குரியா இருக்கு வேட்பாளர் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்கன்ட்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட்டு அதுக்குடையில போடும்போ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படுமான்னு நானும் என்ன சே உடனே காசு இல்லையே நான் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் எகௌண்ட்ல அந்த லட்சியன் தம்பி தன் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டுருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தன காசு நாங்கள் இன்னத்துல பாக்கிறோம் கட்சி அவர் தான் பார்க்க வேண்டிகிடா கூடத்திலான எல்லாத்தையும் சொல்ற அதை பார்த்து பாத்து தான் தெரிய வேண்டிகிடா கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிட்டேன்னு கேட்கிறேன் தம்பி நாங்க விரணும் விரத்தேவையில் இல்லையக்கா நீங்க விரத்தேவையில் என்ன அந்த தம்பி எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டு வேண்டிக் கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி டேட் டேட்ன்றது எங்களுக்கு தெரிய இல்லை அப்ப இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல வெற்ற அர்ஜுனாண்ட யூடியூப்ல பெருகுது பார்த்தா ரிஜெக்டண்டு சொல்லப்படுது வெளியாமன் ரிஜெக்டண்டே எனக்கு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தெலையில் அப்ப நான் என்னென்று உடனே இந்த தம்பிக்கு போன் எடுத்து கேட்குறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் அண்ட் சொன்னேன் என்னண்டு என்ன இல்லைன்னா சொல்லலை பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்ப அடுத்து டவோமாக்கா பைல் ஃபைல் அங்க குடுபட இல்ல நாங்கள் யுஎஸ் கோர்ட்டல்ல ஒரு கௌசல்யா வேர் முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கோன்னு நாங்கள் மூன்று பேர் வலிகாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூன்று இதுல பொறுப்பா நின்றது அவையே மூன்று பேரும் தாங்கள் யூஎஸ் கோர்ட்டல்ல காலை மேல இருந்து வெயிட் பண்ணினது இப்ப பைன் ஒண்ணு முக்கால் வரையும் வெறே இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலேன்றதும் தாங்கள் வேண்டும் பட்டசியா ஒன்றும் செய்ய இல்லாம அந்த போமோல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடிய பண்ணி வச்சிருந்ததா பையன முக்காலுக்கு அடிக்கிற டாக்டருக்கு அடிக்க அதை சொல்ற நமக்கு ரொம்ப செய்யறீங்க வாங்க கொண்டு பையன நாங்க இடம் பையன முக்காலுக்கு போய் நீங்க என்ன செய்ய முடியும் அங்க அங்க கொண்டு போனா அங்க பயில் உள்ளுக்கு போகவே இல்ல பன்னெண்டு மணி கிட்டே ஆச்சு ஜூஸ் கொட்டல இருந்து இப்ப கச்சேரிக்குல போகவே பன்னெண்டு மணி ஆயிரும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி குடுக்கறதுன்னு நான் வேற பேசி போட்டு மூன்று பேர் எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுவிட்டார் இப்படித்தானே பதில் சொல்லுங்க இதை நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாசன் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துறை இதுல தான் இருக்கிறவர் அவரையும் அவர் முக்கியமா இதுக்கு நீங்க நில்லுங்கக்கா நான் ஆக்கள் பற்றாக்குறேன் சொல்றேன் நான் தம்பி எனக்கு வேணாம் எனக்கு வேற இதுல எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போற ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக இதுக்கு இல்ல இல்ல நில்லுங்கோ ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாண்டா அதை நிக்கணும் நாங்க பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கும் ஒரு தரம் அதுக்கு பிறகு போன் அடிக்கணும் நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்யணா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போன வெள்ளிக்கிழமை போய் அவ்வளவு அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்டும் இல்ல ஃபைல் உள்ளுக்கு போனா தான் ரிஜெக்ட் சொல்லுவீங்க கேட்டேன் அப்ப கடிதம் எதன் கொடுத்தீங்களோ சொல்ல இல்ல ஏனண்டா அர்ச்சனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போன இடத்தை அவ்வளவு விளம்பர தேர்தல் ஆணையாளர் காசு கட்ட முடியாது சுயேச்சை குழுவில் தான் போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளூராட்சி தேர்தலின் சட்ட திட்டங்கள் வேற அப்ப அத நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு அவர் ரெண்டு பேரையும் விறுத்தி வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாதன் அர்ச்சனாவையும் வச்சு விளம்பப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்க இவ்வளவு விவரமான நீங்க பாராளுமன்றத்துல உங்க பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க உங்க ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்க போய் ஒவ்வொரு அதிகாரியும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி தண்டான உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப இவங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களும் அவர்கிட்ட கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டமிட்டது செக் பண்ணி இருக்கிறீங்க வலியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் இவரை நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டு இங்க வந்து இவரோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் தான் மானாண சபையில பெருவார்க்கா நீங்க இவரோட நில்லுங்க உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன்ட்டு அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலேயும் இருபது ஓட்டு இன்னைக்கு நான் மக்கள் சொல்றதாங்க கேட்டு வந்தேன் ஆனாண்ட அந்த மக்களை நீங்களே மாத்து நானே வந்துட்டேன் பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற விட கூடத்துக்காக நான் இதை வந்துருக்க சரி நான் அவ்வளவு உங்களை ஏமாத்தி கொட்டீங்க நீங்க அவ்வளவு உங்களுக்கு ஒரு போன் நிரப்புறது இல்லையா ஒரு உள்ளிட்ட கூப்பிட்டு எங்களை கதைச்சு படி நிரப்பி சரி டைம் பத்தாங்கன்னா இல்ல உங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு அவ்வளவு டைம் ஒவ்வொரு நாளும் வந்து ரெண்டு போட்டு பேட்டி கொடுக்கறதுக்கு எடுக்கிறேன் டைம் எங்களை கூப்பிட்டு கதைச்சி ஒரு போன் நிரப்புறதுக்கு எடுத்துருக்கலாம்

நான் உள்ளூராட்சி தேர்தலில் போனா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் கட்டேன் போவேன் எனக்கு ஒரு இது இருந்தேன் ஏதோ மாற்றி போட்டு சிம்பிளா கையை விடுத்துட்டு சொல்றீங்க புல விட்டுட்டேன்னு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க நீங்க தான் அரிசியாக செய்கிறீங்க உங்களை நம்பி நாங்கள எப்படி வர முடியும் நாங்கள் நான் அதான் ஊடகத்திலேயே வந்து உங்களை கேள்வி காக்குறேன் அதுக்கப்புறம் நான் சரி டாக்குமெண்ட்ஸை தாங்கன்னா அதுக்கப்புறம் சட்டம் கழிக்கிறீங்க டாக்குமெண்ட்ஸ் உங்களோட கட்சியில் நான் நிக்க இல்லை உறுப்பினரா நீங்க அண்டை விமர்சனம் கௌசல்யா என்ன அண்டைக்கு இந்த நாமினேஷன் சொல்லப்படுது அரசியல் நான் எப்படி உறுப்பினர் ஹோம்ல சைன் பண்ணிருக்கோம் கௌசல்யாவ செயலாளர் ஆயிட்டு அச்சனாவ தலைவராயிட்டுதான் நான் சைன் பண்ணிருக்கிறேன் உங்களை ஏற்றுக்க முடியும் எங்க கட்சி கடிதம் தாருது உங்களை கொட்டல் கொடுதா അപ്പൊ ചെന്നില്ല ഗ്രൂപ്പിനെ കേസ് പോസ് പോട്ട് എന്റെ കായ്യാരൻ വേണ്ടിട്ട് ഇപ്പൊ എല്ലാരും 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 ആതങ്കൊണ്ട് எங்களோட கல்யாணத்துல அவ்வளவு பேர் முகமாற்றப்பட்டிருக்கணும் ஆனா வெறிய நம்ம இல்ல ஏனண்டா அவைய எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் அன்றாட உள்ளத்தி சாப்பிடுற மக்கள் ஊருக்க இருக்கிறவைய நம்பாம நாங்க இவரை நம்பினது நாங்க செய்த பிள்ளை சரி எங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் எங்களோட இருக்கிற கட்சியை நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனா இது எனக்கு ஒரு படிப்பினை எங்கள மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு வெறுவன மட்டத்துக்காக தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் இது ஒரு இதாண்டி போட்டு என்ன செய்யணும்ட்டா நீங்க இவன் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம் மண்ட எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்தில் நீ பத்து பேர் என்ன பத்து பேர் தலைமத்துவத்துவம் இது நடக்க முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடந்து வாய் உள்ளூராட்சி தேர்தலில் உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்கள் சின்ன தம்பியை தான மக்கள் சொல்லு நான் இருந்தேன்னா ஆ தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டுதான் நாங்கள் இருந்தாங்க ஆனா நீங்க தலைமுதல் சரியா செய்றீங்களா உங்களை ஒப்படைக்க முடியும் உங்கள்கிட்ட தலைமத்துவம் என்ன தெரிஞ்சிப் செய்யறது இல்ல தலைமத்துவம் நேரடியா வந்து மக்கள்கிட்ட வேலை செய்யணுமோ அவன் உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்லை இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் பண்ற இந்த இந்த வரிய பணத்தை உங்களுக்கு திருப்பி பெற போகுது அதை நாங்கள் ஊர் ஊருக்கு பட்டு வேண்டி கொடுக்கறது தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் உங்களுக்கு தெரியுமில்ல சனசம் யார் கொண்டு நடத்தினோம் ஒரு அமைப்புகள் யார் சரியா செய்யணும் உங்களுக்கு அடிபட்ட காசு பண்ணி தெரிவினா அப்படியானவே நீங்க போடுவோம் கட்சி பாக்க அதை நீங்களை இருக்கிறவையில் <trendy welcoming..."> <yahoo> <mbutressionism> <maybe make some> உண்மையா அரசாங்க உத்தியோகம் பெரிய பெரிய இடத்துல இருக்கிற மக்கள்

குற்றச்சாட்டு வச்சு மன்ற உறுப்பினர் நீங்க கூறுவதை பார்த்தா அது வகையான குற்றச்சாட்டுகளாக இருக்கு குற்றஞ்சாட்டு தென்னை பிரபலப்படுத்தி கொண்டு இருக்கணும் சொல்லி கொண்டிருக்கேன் நீ சரி அவைய குற்றஞ்சாட்டுற அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறீங்க இல்ல ஒன்றுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை நெடுஞ்சலும் அந்த தாண்டு இதுல பண்ணதுக்காக ஊடகத்துல தண்ட மக்கள் அதை இதண்டும் பண்ணதுக்காக அதையே சொல்லிக்கொண்டிருக்கேன் அவைக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அது சரியா செய்தவையான்னு பார்த்து போடுறியா ஏன் இவ்வளவு விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் தான் அது எங்களுக்கு கார்டு நபரா

ரெண்டு பேர் போய்ட்டு அது குலுக்கல் முறையில தான் போடணும் நான் அவளாம் போய் விட அறிஞ்சுக்கணும் அப்போ நீங்களும் எல்லாம் உடனுக்குட நான் தெரியப்படுத்துறேன் நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிறதெல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்க ஏன் எங்களுக்கு இதெல்லாம் இல்ல ஹோம் நிரப்பினது காசு பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜ்ல போடப்பட்டிருக்கோம் கட குரூப்ல குரூப் கௌருவாய் நிதி போடணும் நான் நீதி நீதி என்று எனக்கு இல்லை ஒரு மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்றதுதான் உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிறா மற்றவையை நம்பி நம்பித்தான் நாங்கள் நாங்களே இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவெல்லாம் பழிய சுமத்தி தாண்டி அவை செய்ங்கள் நாங்கள் எங்களை பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தண்டோம் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசிச்சு அது இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா செய்வினோ வந்து உங்களோட ஊருக்கு இருக்கிறவங்க யார் சரியா செய்யணும் அவைக்கு பார்க்க போடுங்க கேட்டுக்கொண்டு நிறைவு செய்யறது